ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் கொலு வச்சாச்சு. கொலு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். கலசமும் வச்சாச்சு. சிம்பிளாக தான் வச்சுருக்கேன் இன்னைக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதுசாக நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் தாங்க புதுசாக வாங்கியிருக்கோம். என்ன வாங்கலான்னு ஒரு ஐடியாவுமே இல்லாமல் தான் கடைக்கு போனோம். போனோடனே பார்த்த உடனே இந்த அமாவாசை அன்னைக்கு இன்றைக்கே வாங்கிடணுன்ட்டு தான் ஃபர்ஸ்ட் நாளே போய் வாங்கிட்டு வந்தோம். மீனாட்சி திருக்கல்யாண செட்டு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு வாங்கணும்னு. அதில் பிள்ளையார், முருகர், பூதகணங்கள், நந்தி எல்லாம் இருக்காங்க. இந்த பக்கத்தில் ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி இருக்காங்க. மகாலட்சுமி, அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரம்மா, அடுத்தது சரஸ்வதி இருக்காங்க, அடுத்தது நாரதர். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டில் 14 பொம்மை இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது பொம்மையாவது வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இன்னைக்கு நாங்கள் ஒரு பொம்மையாவது வாங்கலான்னு போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டே வாங்கிட்டு வந்துட்டோம். மீனாட்சி திருக்கல்யாண செட்டு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதனால இதே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டோம். அந்த திருமண காட்சியை பாருங்களேன், அதை பார்க்கும் போதே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கிளி இருக்கு பாருங்களேன், கிளி ரொம்ப அழகா இருக்கு. இந்த செட்டை வைக்கணும்னா ஒரு தட்டுல வைக்க முடியாது போல இருக்கு. எப்படி வைக்கிறதுன்னு தெரியல. இனிமேல் தான் பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் ஒரு 2 வருஷமா தேடிட்டே இருந்தேங்க. ஆனால் ஒரு ஒரு அம்சமாவே இல்லை, எனக்கு பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த வருஷம் பார்த்தா அவ்வளோ அவ்வளோ அழகா இருக்காரு அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும். ரொம்ப அழகா இருந்துச்சு, மனசுக்கு திருப்தியா இருந்துச்சு. நாங்களும் போயிருந்தோம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால அந்த ஃப்ரெண்டு வந்து எங்களுக்கு கிஃப்ட் பண்ணாங்க. கொலு வச்சுட்டாலே வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் அதை விட நமக்கு மனசு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். 10 நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மன நிறைவாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பெண்களுடைய சந்தோஷத்துக்காகத்தான் இந்த கொலுவே வைக்கிறது. 10 நாள் அம்பிகை வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு தாம்பூலம் கண்டிப்பாக கொடுக்கணும். பூவு, ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இது மட்டுமாவது நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு வசதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு இல்லை ஏதாவது கிஃப்ட்டு, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தனி கிஃப்ட்டு, லேடிஸ்க்கு தனி கிஃப்ட்டு, அந்த மாதிரி நமக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வாங்கி வச்சு கிஃப்ட் பண்ணலாம். நம்ம என்ன கொடுக்குறோங்கிறது முக்கியம் இல்லைங்க. எது கொடுத்தாலும் நம்ம மன நிறைவோட மகிழ்ச்சியோட கொடுத்தோம்னா அது அம்பாளுக்கே போய் சேரும், அம்பாளுக்கே கொடுத்த மாதிரி ஆகும். Thank you for வாட்சிங்.